All welcome to cooking with Geetha. நம்ம சேனல் subscribe பண்ணலாம், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் Pooja Room tour தாங்க போட போகிறேன், சுத்தம் பண்ண போகிறேன். ஏன்னா நவராத்திரி நெருங்கி கொண்டே இருக்குது, அதனால் Pooja Room தான் சுத்தம் பண்ண போகிறேன். முதல்ல எப்படி வச்சுருக்கேங்கிறத பாருங்கள். இப்போ வந்து நான் முதல்ல எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த நடுவில் வச்சுருக்கேன். இந்த எங்களோட குலதெய்வத்தை ஓரமாக வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு ராமர் படத்துக்கு வச்சாச்சு. இங்கே சங்கராச்சாரியார்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து துர்க்கை அம்மன், எங்கள் குலதெய்வம் வந்து கருவாலக காமாட்சி, முருகன், பிள்ளையார், அகிலாண்டேஸ்வரி, சிவன், இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சுங்க. அடுத்து செகண்ட் செல்ஃபு க்ளீன் பண்ணணும். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அடுத்ததை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கண்ணாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கண்ணாடி கண்டிப்பாக வைங்க. பித்தளை பாத்திரம்லாம் எடுத்து வச்சு தேய்ச்சிட்ருக்கேன். இது வந்து காசியில் எங்கள் மாமியார் மாமனார் வந்து வழிபட்டு வந்தது. காசியில் போகும்போது 60 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சிலைகள் தாங்க இதெல்லாம். வந்து அன்னபூரணி, அப்புறம் வந்து சிவன் பீடம், அதில் வச்சு இந்த கோவிலில் வந்து காசியில் இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி. அப்புறம் வந்து அன்னபூரணி, பாண்டுரங்கன் எல்லாமே இதில் இருக்குது. இதே மாதிரி நான் வந்து எல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. இது வந்து இப்போ இங்கே சொல்கிறேங்க, இது வந்து விஷ்ணு பாதம். அதாவது எங்கள் மாமியார் போட்டதுங்க. அந்த ஜிமிக்கியில் வச்சு போட்டது. எத்தனை வருஷம் தெரியுமாங்க ஆச்சு? எனக்கு கிட்டத்தட்ட வந்து நான் 50-60 வருஷத்துக்கு மேலே உள்ளது. எவ்வளோ கிளியராக சூப்பராக அந்த படங்கள் நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்தது வந்து கிருஷ்ணர் படம். அதே மாதிரி இங்கே கிருஷ்ணர் வந்து அவங்க வழிபட்டு வந்ததை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அப்புறம் ஆஞ்சநேயர் பழைய சிலை தாங்க, இதெல்லாம் புதுசு கிடையாது. வந்து ஆஞ்சநேயர் சிலை, இந்த கிருஷ்ணர் சிலை, ராமர் வந்து எங்கள் மாமனார் வந்து பெங்களூர் போகும்போது அவங்க 60 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே காஃபி கொட்டை கடை வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இதுக்கு போகும்போது அப்போ வாங்கிட்டு வந்த அந்த பிரிண்டிங்கை நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இருக்கிற படங்கள் மாதிரிலாம் அப்போ இருக்கிற படமாக இருந்தாலும் சரி, பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஈடு நிகர் கிடையாதுங்க அப்போ உள்ளதுக்கெல்லாம். பாருங்கள், எல்லாமே Pooja Room சுத்தம் பண்ணி எல்லா சந்தன குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. அடியில் க்ளீனாக மூணாவது செல்ஃபில் வந்து ஊதுபத்தி, இந்த மாதிரி காசி தீர்த்த சொம்பு அதெல்லாம் வச்சுருக்கேன். சூட சாம்பிராணி, குங்குமம், எக்ஸ்ட்ரா சாமான்லாம் அதை அடியில் கீழே வச்சுருக்கேன். அந்த இது வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. இந்த மாதிரி இந்த குடுவை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது காயை வந்து ரெண்டாக உடச்சி அதில் விபூதி போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதில் தாங்க விபூதி இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வில்வ காயில் விபூதியை போட்டு வைக்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரெண்டாக பொளந்து நம்ம வைக்கலாம், இல்லை ஒன்றுத்துலேயும் வச்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம்.
ஒன்றில் குங்குமமும் ஒன்று விபூதியும் வைக்கலாம். இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. வந்து பார்த்து சந்தன குங்குமம்லாம் வச்சு எல்லாமே 2 செல்ஃபையும் ஃபுல்லாக முடித்தாச்சு. ஒட்டடை அடித்து எல்லாமே தொடச்சிட்டு எல்லாமே முடிச்சிட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மேலே வந்து இந்த சிவன் சம்மந்தப்பட்டதும் கீழே வந்து பெருமாள் சம்மந்தப்பட்ட மாதிரி வச்சுருக்கேன். ராமர் படம் வந்து பெருமாள் சம்மந்தப்பட்டது நீங்கள் சொல்லலாம். படம் வந்து பெருசாக இருக்கிறதுனால வேறு வழி கிடையாதுங்க, வச்சு தான் ஆகணும். அதனால மேலே வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. லட்சுமிக்கு வந்து பாவாடையெல்லாம் மாற்றி, அன்னபூரணிக்கு பாவாடை மாற்றி அரிசி பருப்பு வச்சுருக்கேன். அப்பப்பைக்கு வந்து அரிசி பருப்பு முடிஞ்ச வரைக்கும் மாற்றுங்க. ஏன்னா வண்டுகள் வரும்போது அப்படி வைக்கக்கூடாது. அதனால் அப்பப்பைக்கு இந்த அன்னபூர்ணிக்கிட்ட அரிசி பருப்பு வைக்கிறத பார்த்து மாற்றணும். நம்மளுக்கு அன்னத்தை வழங்குறவளே அம்பாள் தான் அன்னபூர்ணி. அதனால் அப்பப்பைக்கு மாற்றி கரெக்டாக வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இந்த Vlog இதோட முடிச்சு நாங்கள் வேலை வேலை பார்க்கலாம். டாட்டா.